ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க, யூடியூப்பில் நம்பாதீங்க, யூடியூப்பை நம்பாதீங்கன்னு. நான் சொல்கிறேன், யூடியூப்பை நம்புங்க, யூடியூப்பை நம்புங்க. முத உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க, அப்போ தான் நம்ம ஜெயிக்க முடியும். நிறைய டிப்ஸ் இருக்குது. சீக்கிரமாக ஒரு வருஷத்துக்குள்ளேயே நீங்கள் வந்து வாட்ச் ஹவர்ஸ் எல்லாம் ஏர்ன் பண்ணி சீக்கிரமாக யூடியூப்பில் சம்பாதிக்க நான் சொல்கிறேன். அது மாதிரி செய்யுங்க. அவங்க நம்பாதீங்கன்னு சொல்கிறவங்கள நம்பாதீங்க, நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து நல்லா வீடியோ போட்டு எல்லோரும் சம்பாதிப்பாங்க. நீங்கள் நம்புங்க, உங்களை மேலே நம்பிக்கை வச்சா நீங்கள் ஜெயிக்கலாம். ஃபஸ்ட்டு யூடியூப்பில் பணம் வர்றதுக்கு என்ன வேணும்? ஒரு தகுதின்னு சொல்லுவாங்கள்ல. இப்போ டுவெல்த்து படிச்சிருந்தா தான் இந்த வேலை, டென்த்து படித்தா தான் இந்த வேலை, ஒரு காலேஜு ஒரு டிகிரி முடித்தா தான் இந்த வேலை கிடைக்கும்னு சொல்லுவாங்கள்ல. அதே மாதிரி யூடியூப்பில் என்ன தகுதி இருந்தால் பணம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதை நான் உங்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன். யூடியூப்பில் பணம் வரணும்னா நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ், ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வேணும். யூடியூப் சேனல் தொடங்குறது யார் வேணாலும் தொடங்கலாம். ஒரு ஃபோன் இருந்தால் ஒரு மெயில் ஐடியை க்ரியேட் பண்ணி யூடியூப்பை கிளிக் பண்ணால் யூடியூப் வந்துடும். ஆனால் யார் நினச்சாலும் வீடியோ போடலாம். பணம் வர்றதுக்குன்னு ஒரு தகுதியும் ஒரு ஒரு கட்டுமான இவ்வளோதான், இந்தந்த வீடியோ தான் போடணுங்கிற சில தடைகளும் இருக்குது. இதுதான் போடணும், இதுதான் போடக்கூடாதுங்கிற மாதிரி நம்ம யூடியூப்பில் ஆப்ஷனும் இருக்குது. இப்போ குக்கிங் போடுறீங்கன்னா முதல்ல யோசிச்சுக்கோங்க, என்ன சேனல் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னு. குக்கிங் சேனல்னால் குக்கிங் ரிலேட்டடாகவே போடுங்க. இப்போ விலாக் போடுறீங்களா, விலாக் ரிலேட்டடாகவே போடுங்க. இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்ய போகிறீங்களோ அதை வந்து உங்கள் மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. இல்லை எல்லாமே கலந்து கலந்து போட போகிறீங்களா, சேனல் பேரை கிச்சன்னு வைக்காதீங்க. நான் பண்ண தப்பை தான் நான் சொல்கிறேன். Dharun Sunthar Kitchen வச்சுருக்கேனா, கிச்சன் வச்சா நான் குக்கிங் வீடியோ போட்டால் மட்டும்தான் போகும் வீடியோ, பெரிய வீடியோ சொல்கிறேன். அது மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு பேர் வைக்கும்போதே மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி பேர் வைக்கணும் அப்படின்னு. இப்போ பேர் வச்சு நம்ம வீடியோலாம் போட்டுக்கிட்ருக்கோம். அதுக்கு வந்து இப்போ பணம் வேணும் நமக்கு அப்படின்னா நாலாயிரம் வாட்ச் அவர் வேணும். வாட்ச் ஹவர்னால் என்ன? நம்ம வீடியோ போடுறோமா, அதை பார்க்குறாங்களா? இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ போட்டால் அதை பார்க்குறதுக்கு இப்போ ஒரு நூறு பேர் பார்த்தா அது இன்ட்டு எவ்வளோ வருது, அந்த வாட்ச் அவர் போய் ஆட் ஆகும். குறிப்பு, ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த நாலாயிரம் வாட்ச் அவர் ஆயிரம் சப்ஸ்கிரைபரை கொண்டு வரணும். இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா சேனல்லாம் போகாது. பயப்படாதீங்க, சேனல் போகாது.
நம்ம ஒரு வருஷமாக சேர்த்து வச்சோம்ல வாட்ச் அவர், அது வந்து லாஸ்ட்டு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள். அந்த கடைசியாக இருக்கிற முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் உள்ள வாட்ச் அவரில் அது அப்படியே கழிஞ்சிக்கிட்டே வரும். அது கழியாமல் இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்னா அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே மானிட்டேஷன் அப்ளை பண்ணணும். மானிட்டேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்னு இருக்குது, காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு இந்த மாதிரிலாம் இருக்குது. கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்னா என்ன? குழந்தைங்கள ட்ரெஸ் இல்லாமல் காட்டுறது, இந்த மாதிரி வெப்பன்ஸ் காட்டுறது, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. அது வந்து அலௌட் கிடையாது, யூடியூப்பில் அலௌடே கிடையாது. அது மாதிரி அடுத்தவங்களுடைய வீடியோ எடுத்து நம்ம இதில் போடுறது, நம்ம சேனலில் போடுறது, அடுத்தவங்க அடுத்தவங்க வீடியோ எடுத்து போடவே கூடாது. முத அதை புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் அது தெரியாமல் இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கிலலாம் எடுத்து எடுத்து யூடியூப்பில் போடுறாங்க. அப்படி போட்டாலாம் வாட்ச் அவர் கிடைக்காது, உங்கள் சேனல் போயிடும். உங்கள் சொந்த வீடியோ, உங்கள் திறமைக்குள்ள வீடியோ மட்டும் எடுத்து போடுங்க. நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி இருக்குது, இப்படியே ஃபோனை கையில் வச்சுக்கிட்டு எங்கள் வீட்டில் பெயிண்ட் அடிக்கிறாங்க, எங்கள் வீட்டில் இந்த வேலை நடக்குது, எங்கள் வீட்டில் அந்த வேலை நடக்குன்னு நீங்களே சும்மா பேசி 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 போட்டுக்கிட்டே இருந்தாலே உங்கள் முகம் ஒரு நாள் என்னைக்கு ஒரு நாளில் ஒரு நாள் என்னைக்காவது போய் மக்களுக்கு சேரும். சரிங்களா? நான்லாம் கஷ்டப்பட்டு ஒரு வருஷத்துக்குள்ளே எப்படியோ மானிட்டேஷன் அப்ளை பண்ணி வாங்கிட்டேன். எனக்கு படிப்பறிவே சுத்தமாக கிடையாது. பன்னெண்டு தான் படிச்சிருக்கேன். அதாவது நான் படிச்சிருக்கேன், படிப்பறிவு இருக்குன்னா அந்த அறிவு சொல்லலை, இங்கிலீஷ் நாலேஜ் வந்து எனக்கு அவ்வளோவா கிடையாது. என் ஃப்ரெண்டு சூர்யா தான் எனக்கு ஹெல்ப் பண்ணி எல்லாமே எனக்கு சொல்லி கொடுத்ததெல்லாம் என் ஃப்ரெண்டு தான். அவங்கள வச்சு தான் நான் எல்லாமே அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி அப்படியே வந்தேன். இப்போ எனக்கு டாலர் வர ஆரம்பிச்சிருக்கு. இது எப்போ நூறு டாலர் வருதோ அப்போ தான் நம்ம கைக்கு பணம் வரும், அது வரைக்கும் வராது. இப்போ நேற்று நான் முந்தா நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள், கூகுள்லேருந்து ஒரு கிஃப்ட் வந்துச்சுன்னு. கூகுள்லேருந்து பின் நம்பர் அனுப்பியிருப்பாங்க. இப்போ அந்த பின் நம்பரை நான் என்டர் பண்ணதுக்கப்புறமா எனக்கு இன்னுமே தான் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்பாங்க. பணம் நம்ம வாங்குற வரைக்கும் யூடியூப் நம்ம எவ்வளோ நாள் வச்சுருக்கோமோ அது வரைக்கும் யூடியூப் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். யூடியூப் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நமக்கு பணம் வரும். மானிட்டேஷன் ஆகுற வரைக்கும் தான் நம்ம அந்த ரூல்ஸு ஆனதுக்கப்புறம் எது வேணால் போடலாமான்னு கேட்டால் முடியாது. கடைசி வரைக்கும் நீங்கள் உங்களுடைய சொந்த கண்டென்ட் மட்டும்தான் போட்டு ஆகணும், வேறு வழி கிடையாது. நம்ம வீட்டில் நடக்கிறத போட்டாலே போதுங்க, எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறீங்க? சமைக்கிறதுக்கு காசு ஆகுதா, அதை விட்டுருங்க. நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? இப்போ நான் பாத்திர தொழில் செய்கிறோம், நான் கூலி வேலைக்கு போகிறேன், காட்டுக்கு போகிறேன், நம்ம செய்கிறதெல்லாம் நம்ம அப்படியே வீடியோ எடுத்து போட்டோம்னாலே போதும். யூடியூப்பில் ஈஸியாக சம்பாதிக்கலாம். கொஞ்சம் கஷ்டம்தான் இருக்குது, கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஒருத்தவங்களாம் பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆயி ஆயிடுச்சுங்கிறாங்க. அவங்களும் இன்னும் மானிட்டேஷன் ஆகாமல் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறாங்க, இத்தனை வருஷம் ஆயிடுச்சு இன்னும் மானிட்டேஷன் ஆகலை, என்ன செய்ய என்ன செய்யணும்.
ஈஸியாக வாட்ச் அவர் கொண்டு வர ஒரு டிப்ஸு சொல்கிறேன். அதை நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ சொன்னால் புரியாது நமக்கு, உங்களுக்கு புரியாது நிறைய பேருக்கு. இப்போ வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணால் என்ன நடக்கும், இதுதான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நிறைய பேர் சொல்கிறாங்க யூடியூப்பை நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க சம்பாரிச்சிட்டு போயிடுவாங்க. நம்புங்க, உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க முத. நான் ரொம்ப டவுன் ஆகும்போதெல்லாம் என் ஃப்ரெண்டு சூர்யாவில், நீ கவலைப்படாத, உன்னால் முடியும் உன்னால் முடியும்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். அது சொன்னதை மைண்டில் வச்சுக்கிட்டு நான் கொஞ்சம் பூஸ்ட் ஆயிடுவேன். அதே மாதிரி தான் நிறைய பேர் நீ கவலைப்படாத உன்னால் முடியும் முடியும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க சொல்கிறத வச்சே நான் வந்து சரி நம்மக்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குது, திறமை இருக்குது, நம்மளை வந்து டவுன் பண்ண விடாமல் ஆக்குறாங்கல்ல, அதுக்குன்னு சில ஆளுகள் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி சில நட்புகள் இருந்தாலே போதுங்க, ஜெயிச்சிடலாம். நம்ம டவுன் பண்ணும்போது நம்மளை டவுன் பண்ணாமல் தூக்கி விடுவாங்கல்ல, அது மாதிரி. அதனால் முதல்ல உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க. யூடியூப் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி கரெக்ட் டயத்தில் டெய்லி வீடியோ போட்டால் கண்டிப்பாக ஒரு நாள் தட்டுறோம், தூக்குறோம், ஜெயிச்சிடும். கப்பு பிகிலு முக்கியம், பிகிலு கப்பு நமக்கு தாங்கிற மாதிரி யூடியூப்பில் ஈஸியாக பணம் சம்பாரிச்சிடலாம். சரிங்களா? எல்லாருக்குமே all the best. YouTube சேனலை ஆரம்பிக்க போகிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களால் முடியும் நினைங்க, முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், thank you.